Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டிஸ் தான் நம்மளுக்கு லலித சகஸ்ரநாமத்துல வருது. இந்த அனைத்து குவாலிட்டிஸ் நம்மளுக்கும் உண்டு. இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த உயிரி சக்திக்கு எந்த குவாலிட்டிஸ் இருக்குதோ அந்த அனைத்து குவாலிட்டிஸ் நமக்குள்ள இருக்குது, நம்மளால கொண்டு வர முடியும். ஒரு வீட்டுல சின்ன பசங்க இருப்பாங்க, கொஞ்சம் பெரிய பசங்க இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க ஆஹ் ஒரு எங்கேஜ்ல இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, பாட்டி தாத்தா, ஆஹ் அனைவரும் சமம்தான். இங்கே இரண்டு விதமான சுகங்கள் பற்றி சொல்லிட்டு, பௌதீக சுகங்கள் டெம்பரரி, ஆன்மீக சுகம் என்பது பர்மனெண்ட். பெட்டி எது இருக்குதோ அந்த பெட்டியில வச்சு சமாதி பண்ணுவாங்க இல்லையா, பெட்டி எது இருக்குதோ அதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு அந்த ஹோல்ஸில் இருந்து என்னுடைய இரண்டு கை வெளியே வச்சுட்டு என்ன சமாதி பண்ணணும். எதுக்கு அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைய ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அத்வைதாமிர்தம், அதிலிருந்து நாற்பத்து ஒன்பதாம் ஸ்லோகம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். நிர்விகல்பா நிராபாதா, அதாவது உயிரி சக்தி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிரந்தரமா ஒரு பிரம்மானந்த நிலையில் இருக்கும் என்று அகண்டமாக அனந்தமாக ஒரு முக்தி நிலையில ஆனந்த நிலையில் எப்பொழுதுமே உயிரி சக்தி இருக்குமா. எதுக்கு உயிரி சக்தி குவாலிட்டிஸ் சொல்றாங்க, குண்டலினி சக்தி குவாலிட்டிஸ் அப்படின்னா, அந்த அனைத்து குவாலிட்டிஸ் பெறுவதற்கு நமக்கு தகுதி இருக்குது. இந்த பிரம்மாண்டத்துக்கு தானே காரணமாயி, அதாவது இணைந்து இருந்து ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டிஸ் தான் நம்மளுக்கு லலித சகஸ்ரநாமத்துல வருது. இந்த அனைத்து குவாலிட்டிஸ் நம்மளுக்கும் உண்டு. மனதில் எப்படி எவ்விதமான பதட்டம் இல்லாமலே தர்மத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டே மனதை விகல்பம் இல்லாததா செய்து கொண்டு ஸ்திரப்படுத்தணும். அதாவது மனம் என்ன சொல்லும், அதை வேண்டும் இதை வேண்டும், அதை நடக்கும் இதை நடக்காது, ஃபியூச்சர்ல போகும், இல்லைன்னா பாஸ்ட்ல போகும், இல்லைன்னா வேற இடத்துக்கு போகும். அதனால இவற்றை கடைபிடிக்கிறதுனால நம்ம மனதை ஸ்திரப்படுத்திட்டு நம்மளுடைய ஆன்ம தர்மமான தியானத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஒரு தரமான தியானம் செய்ய முடியும். யோசனைகள் வரும், யோசனைகளுக்கு சாட்சியாய் இருந்தா பிரச்சனை இல்லை. யோசனைகளுக்கு ரியாக்ட் ஆகுறோம் பாருங்க, அப்பொழுது நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும். மனதால நமக்குள்ள நம்ம செல்ல வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட் நிராபாதா அப்படின்னா நம்ம நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்மளுக்கு உபாதைகள் கொடுக்குது. அதாவது விதை மரம், அடுத்த வந்து அதிலிருந்து ஒரு முளையடி வரும், அடுத்த இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அடுத்து வந்து ஆஹ் அளிர்கள் கிளை, அடுத்த வந்து முளை விழுது, அடுத்த வந்து பூவு பழம், அடுத்த அந்த பழத்திலிருந்து விதை, விதை மரமா ஆகுகிறது. அதனால் மனிதன் என்ன பண்ணணும், இருக்கிற நிலையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அனை அடுத்த உன்னத நிலைக்கு நம்ம வளர்ச்சி அடைய முடியும். நம்மளுடைய யோசனைகள் ஆகர்ஷணா சக்தி இருக்கிற, that is நம்ம யோசனைகளுக்கு என்ன இருக்குதுன்னா ஒரு அட்ராக்ஷன் இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அதிர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால யோசனைகள் பற்றி உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த சப்ஜெக்ட் வருது. நம் எப்படி பற்றி யோசனைகளோட இருப்போமோ அப்படிப்பட்ட நபர்களை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். அதனால நம்ம வந்து எப்பொழுதுக்கு அப்பொழுது யோசனைகளை கவனித்து கொண்டே இருக்கணும் என்று அவற்றை சரி செய்து கொண்டே இருக்கணும். நெக்ஸ்ட் நிர்பேதா அப்படின்னா இந்த பிரம்மாண்டத்துக்கு ஆஹ் விஸ்வசக்தி ஆஹ் அனைத்துக்கும் கொடுக்குது, அதுக்கு பேதங்கள் இல்லை. அதனாலதான் நிர்பேதா, அனைவருக்குள் இருக்கிறது அந்த உயிரி சக்தி தான். அதனால அப்படி நினைக்கும் பொழுது நம்ம வந்து நிர்பேதா, பேதம் இல்லாதவனா நம்ம வந்து அந்த குவாலிட்டி சாதிக்க முடியும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த உயிர் சக்திக்கு எந்த குவாலிட்டிஸ் இருக்குதோ அந்த அனைத்து குவாலிட்டிஸ் நமக்குள்ள இருக்குது, நம்மளால கொண்டு வர முடியும். நிர்நாச மிருச்சு மதனி அப்படின்னா, நிர்நாச அப்படின்னா எப்பொழுதுமே அழிவு இல்லாதது. இறந்து போறது கஷ்டம் இல்லை, இறந்து போ போறோம் என்றதுதான் நம்மளுக்கு பயத்தை துக்கத்தை கொடுக்குது. மிருச்சு என்பது உடலுக்கு மட்டுமே தவிர ஆன்மாவுக்கு கிடையாது. ஆன்மா என்பது அழிவு இல்லாதது. சாதகர்கள் வாழ்க்கை நான் என்ற பாவனை இல்லாமலே வாழ வேண்டும். எங்கே நான் இருக்குதோ பயம் இருக்குது, துக்கம் இருக்குது, பதட்டம் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, நிறையவே இருக்கும். அபிப்பிராயங்கள் வரும், அடுத்த கன்க்ளூஷன்ஸ் வரும், ஒண்ணு சேர்ந்து நிறைய வரும். அதனால நான் என்பது இல்லாமலே செய்ய வேண்டும். இது ஒரே நாள்ல குறையுமா? படிப்படியாக தான் குறையும். அதனால பொறுமையா இருக்கணும். நெக்ஸ்ட் நிஷ்பரிகிரகா. இந்த உலகத்தில் இருந்து எதுவும் எதிர்பார்க்காமலே உயிரி சக்தி வந்து எந்த லாபம் எதிர்பார்க்காமலே அனைத்தும் உலகத்துக்கு அனுகிரகம் கொடுத்தாலும் எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் தேவையில்லை. பசங்களை வளர்க்கிறோம், எதிர்பார்த்து வளர்க்க மாட்டோம். அத போல நம்மளும் எப்பொழுதுமே கொடுக்கணும், அவ்வளவுதான், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. எந்த வகையில் நம்ம வந்து எதிர்பார்க்காம இருக்கும் பொழுது அபரிக்கிரகா அப்படின்ற நாமத்துக்கு வர முடியும். அன்போட கொடுக்கும் பொழுது மட்டுமே அது ரிஜெக்ட் பண்ணாம நம்ம வாங்கலாம். இந்த குவாலிட்டி நம்மளை தூய்மைப்படுத்துகிறது. எப்பொழுது விதவிதமான ரூபத்திலும் வாங்குறோமோ, பேரும் புகழோ காசோ மற்ற விஷயங்களோ மற்ற திங்ஸோ வாங்கும் பொழுது நம்மளுக்கு தலகணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஐம்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். இங்கே நிஸ்துல இந்த பிரம்மாண்டத்தை நடத்துற சக்தி, அதாவது அந்த உயிர் சக்தி தான் நம்ம அளவு எடை போடுறதுக்கு முடியாது. அதே போல விஸ்வசக்தி அம்சங்களான நம் அனைவரும் சிறந்தவர்கள். மேல உலகங்கள்ல இருக்கும்போது உடல் இருக்காது. கீழே வரணும்னா மனித உடல் எடுத்து வரணும்னா சாகசம் நம்மளுக்கு பஞ்ச துக்கங்கள் இருக்குது. கர்ப்ப துக்கம், ஜென்ம துக்கம், வியாதி துக்கம், ஜரா துக்கம், மரணம் துக்கம். இந்த உடல் எடுத்து வரணும்னா கர்ப்ப துக்கம். அந்த ஒன்பது மாசம் தாய் வயிற்றில் அவ்வளோ ஒரு சின்ன இடத்தில் இந்த தண்ணியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். செகண்ட் துக்கம், ஒரு சின்ன வழியிலிருந்து அந்த குழந்தை கஷ்டப்படி வெளியே வரும், இது ஜென்ம துக்கம். அடுத்தது வந்து வியாதி துக்கம். சின்னதோ பெருசோ மனித உடலுக்கு வியாதிகள் இருக்கும், அது அனுபவிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அது பெரிய சாகசம். அடுத்த ஜரா துக்கம், ஓல்டேஜ் ஆயிடுறோம், நம்மளுக்கும் அனைத்தும் தெரியும், உறுப்புகள் வேலை செய்யாது, நம் நம் தெரிஞ்சது சொன்னா கூட எல்லோரும் கண்டுக்க மாட்டாங்க, மற்றவங்க மேல சாஞ்சி இருக்கணும், ஒரு கஷ்டம் இருக்கும், அந்த துக்கத்தை அனுபவிக்கணும். அடுத்த மரணம் துக்கம். மோஸ்ட் பீப்புள் மரணம் தெ- தெரியாமலே தான் இருப்பாங்க, அந்த ஞானம் இல்லாமே தான் இருப்பாங்க. அதனால மரணம் துக்கம், இந்த பஞ்ச துக்கங்கள் இருக்கின்றது. யாருடைய முகம் அவங்களதுதான், that is ஒரு யூனிக்னஸ். யாருடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், that is நம்மளுக்கு தெரியும், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அவங்களதுதான். ஒரு வீட்டுல சின்ன பசங்க இருப்பாங்க, கொஞ்சம் பெரிய பசங்க இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க ஆஹ் ஒரு எங்கேஜ்ல இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, பாட்டி தாத்தா, ஆஹ் அனைவரும் சமம்தான். அதே போல இந்த சிருஷ்டியில் அனைவரும் சமம்தான். சுய தர்மத்தை வெளிப்படுத்துறதுக்கு இந்த பூமியின் மேல வந்திருக்கிறோம். தெய்வம் இரண்டு விதமா இருக்குது, வெளிப்படுத்தி இருக்குது, வெளிப்படாமே இருக்குது. வெளியப்படுத்தி இருக்கிறது தான் இந்த சிருஷ்டி. வெளியே படாமே இருக்கிறாங்க இல்லையா, அவரு சிருஷ்டி கர்த்தா பரமாத்மா, அது கண்ணுக்கு தெரியாதது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிரபாயா அப்படின்னா எந்த விதமான அபாயம் இல்லாதது. நம்மளுடைய சுய தர்மத்தை கடைபிடித்து கொண்டே இருக்கும் பொழுது எவ்விதமான அபாயம் நம்மளுக்கு வராது. ஆஹ் அவ்வப்பொழுது அந்த உயிர் சக்தி நம்மளை காப்பாத்து கொண்டே இருக்கும், நம் சரியான வழியில் போகும் பொழுது. அதனாலதான் நம் சைலன்ஸ்ல இருக்கணும், மௌனத்தில் இருக்கணும், தியானத்தில் இருக்கணும். நிரத்யா விஸ்வம் அனைத்தும் சக்தி கஷேத்திரத்திலேயே இருக்குது. எது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு ஒரு பலன் என்பது கூட இருக்கும். அந்த ஒரு ரூலோட தான் இந்த விஸ்வம் போயிட்டே இருக்குது. யூனிவர்ஸ் எல்லாம் கரெக்டா ஒர்க் செய்யும். நீ என்ன செய்றியோ உனக்கு அதுதான் கிடைக்கும்.
தியானத்தை வந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு நிறைய பலங்கள் வரும், நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் பார்ப்போம். அடுத்த என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷம் வரும். That is உள்ள இருக்கிற அனைத்து விஷயங்கள் கிளியராக ஆரம்பிச்சிரும். கடைசியில என்ன வருது? அமிர்தம் வருது. That is ஞானம் என்ற அமிர்தம் வருது, ஆன்மா என்ற அமிர்தத்துவம் வருது. அதே போல நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் கர்ம பலங்கள் அனைத்தும் தீர வேண்டும். துர்லப துர்கமா அப்படின்னா சும்மா நம்மளுக்கு தியானம் என்பது கிடைக்காது. அதனால கிடைச்ச தியானத்தை நம்ம வந்து ஜாகிரதையா உபயோகப்படுத்தணும். பொட்டான் சக்தியில் பூமி போயிருக்குது. இப்போ சக்தி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. பயிற்சியோட நம்ம வந்து சில கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாது தத்துவத்தோட, that is ஒரு வெஜிடேரியனா ஒரு சாஃப்ட் நேச்சரா இருக்கும் பொழுது நம்மளுக்கு சக்தியை பெறுவது ரொம்ப சுலபமா இருக்கும். அதுதான் துர்கா. இந்த தியான பயிற்சியால் எப்படிப்பட்ட துக்கமாவது அழிஞ்சி போகும். அனைத்து கர்மங்கள் எரியப்படுது, ஆரோக்கியம் வருது, ஆனந்தம் வருது, அனைத்தும் கிளியர் ஆயிட்டு இருக்குது, தூய்மையாயிட்டு இருக்கிறோம், ஆன்மா வளர்ச்சி அடையிறோம், முன்னேறி போறோம். இவ்வளவு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படலாம். நமக்கு உடலுக்கு காயமானா நம்மளுக்கு வலி இருக்கும், அதுவே மனதுக்கு காயமானா நம்மளுக்கு துக்கம் வரும். இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட அனாரோக்கியமோ, ரிலேஷன்ஷிப்ஸு, ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸு, வாழ்க்கையில வர அப் அண்ட் டவுன்ஸு, குடும்ப பிரச்சனைகளோ இல்ல சமூகத்திலோ நம்ம நினைக்காமலே வர விஷயங்களோ அனைத்தும் நம்மளால தாண்ட முடியும். அது எதுவுமே நம்மளுக்கு ஒட்டாது. இந்த சமயத்துல ஓவர் கம் பண்ற அந்த பேலன்ஸ் ஸ்டேட், அந்த எனர்ஜி, அந்த ஞானம் கட்டாயமா நம்மளுக்கு இருக்கும். சப்போஸ் ஒரு பெட் இருக்குது, ஹாப்பியா இருக்கும் பாடிக்கு, ஒரு ஏசி இருக்குது, இன்னும் ஹாப்பியா இருக்குது. அதே போல ஒரு கார் இருக்குது, ஒரு மிக்சி இருக்குது, எத்தனையோ பொருட்கள் இருக்குது. இந்த பௌதிக உடலுக்கு சுகம் இருக்கும். ஆனா அவற்றை யூஸ் பண்ணிக்கிறோம். பட்டு டெம்பரரியா இந்த உடலுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம், பர்மனன்ட் கிடையாது. அதனால அவற்றால நம்மளுக்கு துக்கம் வரும். ஆனா ஆமுஷ்மிகா சுகம் அப்படின்னா நம்மளுக்கு உள்ளலிருந்தே ஆனந்தம் என்பது பொங்கி வருது. நமக்கு வெளியே எதுவும் இருக்காது, ஆனாலும் உள்ள மட்டும் அமைதி ஆனந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இரண்டு விதமான சுகங்கள் பற்றி சொல்லிட்டு, பௌதீக சுகங்கள் டெம்பரரி, ஆன்மீக சுகம் என்பது பர்மனெண்ட். அலெக்சாண்டர் சக்கரவர்த்தி நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஒவ்வொரு நாட்டு ஜெயிச்சுட்டு நிறைய செல்வம் சேர்த்து வச்சுட்டு அவரு ஒவ்வொரு ஊரு தாண்டி போகும் பொழுது அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. அந்த ஏரியால எதை ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அது வாங்குறது அவருக்கு பழக்கம். ஒரு ஊருக்கு போகும் பொழுது அவர் கேட்பாரு, இந்த ஊர்ல என்ன ஸ்பெஷல், இந்த ஊர்ல டயோஜெனிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அவர் தான் ஃபேமஸ், அவர் எப்பவுமே ஹாப்பியா இருப்பாரு, சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போனாரு. அவர் வந்து ஒரு மரத்தை கீழே நாய் வச்சுக்கின்னு ஹாப்பியா விளையாடிட்டே இருக்காரு. ஆஹ் நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்களாமே, எப்படி இருப்பீங்க அப்படின்னா, நான் இப்படிதான் ஹாப்பியா இருப்பேன், நீ என் மாதிரி இரு, நீயும் ஹாப்பியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல, என் ஊருக்கு இந்த செல்வத்தை அனைத்தும் எடுத்துட்டு போயிட்டு நான் ரொம்ப கனமா அனுபவிச்சுட்டு சுகத்தை பெற போறேன் அப்படின்னா டயோஜெனிஸ் சொல்வாரு, நீ உங்க ஊருக்கு போவே மாட்டேன் அப்படின்னா அலெக்சாண்டர் சொல்வாரு, நான் ஏன் போக மாட்டேன், நான் போய் ஊர்ல நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்றாரு, நீ போமாட்டேன் உங்க ஊருக்கு அப்படின்னு. இவர் பெருசா கண்டுக்கல. அவருக்கு கிரீஸ் அந்த ஆஹ் நாட்டுக்கு போற வழியிலவே அவருக்கு அனாரோக்கியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு ஸ்டேஜ்ல தெரியுது, நான் இறந்து போக போறேன். அப்போ அவங்களுடைய மினிஸ்டர்ஸ் மந்திரி அவங்கள கூப்பிட்டு சொன்னாரு, எனக்கு ஒரு மூணு இருக்குது, அது நீங்க செய்யணும். ஒண்ணு, என்னுடைய அந்த பெட்டி இருக்கும் இல்லையா, சவத்தை எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அது டாக்டர்ஸ் தான் தூக்கிட்டு போகணும். எதுக்கு அப்படின்னா டாக்டர்ஸ் ஆரோக்கியம் கொடுக்க முடியாது, இது ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. செகண்ட், ஆஹ் என் என்கிட்ட இருக்கிற ஆஹ் வைரம், வஜ்ரம், ரத்னம், மணி மணி அனைத்தும் ஆஹ் தெருல போகும் பொழுது விசிறி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மூணாவது, அந்த பெட்டி எது இருக்குதோ அந்த பெட்டியில வச்சு சமாதி பண்ணுவாங்க இல்லையா, பெட்டி எது இருக்குதோ அதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு அந்த ஹோல்ஸில் இருந்து என்னுடைய இரண்டு கை வெளியே வச்சுட்டு என்ன சமாதி பண்ணணும். எதுக்கு அப்படின்னா, உலகத்துக்கு சக்கரவர்த்தி ஆனா அலெக்சாண்டர் சக்கரவர்த்தி இந்த உலகத்திலிருந்து வெட்டி கையோட காலி கையோட போறாரு அப்படின்னு உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கண்டிஷன்ஸ் வச்சுட்டு அவரு இறந்து போனாரு. அதனால இந்த பௌதீக சுகங்களுக்காக எந்த தவறுகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆமுஷ்மிக சுகத்துக்காக எவ்வளோ கஷ்டமானாலும் நம்ம பயிற்சி பண்ணலாம், அது பர்மனெண்டானது. Okay masters, thank you.